வணக்கம். மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் உத்தரவின்படி காவல்துறையினருக்கு வாராந்திர கவாத்து பயிற்சி நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்ட ஆயுதப்படை மைதானத்தில் அரியலூர் உட்கோட்ட சட்ட ஒழுங்கு காவல்துறையினர் மற்றும் ஆயுதப்படை காவல்துறையினருக்கு இன்று வாராந்திர கவாத்து ப பயிற்சி நடைபெற்றது. இதில் அரியலூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் விஸ்வேஷ் சாஸ்திரி தலைமை தாங்கினார்கள். உடன் மாவட்ட குற்றப்பதிவு கூட கூடம் காவல் துணை கண்காணிப்பாளர் ரவிச்சந்திரன், அரியலூர் உட்கோட்ட பொறுப்பு மற்றும் அரியலூர் ஆயுதப்படை காவல் துணை கண்காணிப்பாளர் அருள்முருகன், அரியலூர் காவல் ஆய்வாளர் மற்றும் ஆயுதப்படை காவல் ஆய்வாளர்கள் இருந்தார்கள். கவாத்து பயிற்சியில் சட்ட ஒழுங்கு மற்றும் ஆயுதப்படை காவல் உதவி ஆய்வாளர்கள் மற்றும் காவல் ஆளுநர்கள் மொத்தம் நூற்றி எண்பது பேர் கலந்து கொண்டனர். மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்கள் காவல்துறையினர் கடைபிடிக்க வேண்டிய சுய ஒழுக்கம் மற்றும் பொதுமக்களிடம் கனிவாக நடந்து கொள்ளும் விதம் குறித்து காவலர்களுக்கு அறிவுரை வழங்கினார்கள். இதேபோன்று ஜெயங்கொண்டம் அரசு உயர்நிலைப் பள்ளியில் ஜெயங்கொண்டம் உட்கோட்டம் காவல்துறையினருக்கு கவாத்து பயிற்சி நடைபெற்றது. அரியலூர் மாவட்ட கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் முத்தமிழ் செல்வன் தலைமை தாங்கினார்கள். உடன் ஜெயங்கொண்டம் உட்கோட்ட காவல் துணை கண்காணிப்பாளர் ரவி சக்கரவர்த்தி இருந்தார்கள். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியில் எஸ்பி ரவிச்சந்திரன்.